இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா இருக்கிற இடம் தெரியாம அடங்கி போயிருக்காரு, எங்கேயுமே தெரியாது. இன்றைய தான் கனகாலத்துக்கு பிறகு செய்தியில வந்திருக்குது. அவற்றை பேரை நாங்கள் இன்றைய தான் கனகாலத்துக்கு பிறகு உச்சரிக்கிறோம். அவருக்கு அந்த பெலியத்த சனாவை ஆறுண்டே தெரியாது, முன்ன பின்னால் கண்டதே கிடையாது, சும்மா கற்பனையில சொல்லியிருக்கார். அப்ப முதலாவது என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னா, எனக்கு அவரை தெரியாது, உண்மையாக அவருக்கும் தேசிய மக்கள் சக்திக்கும் தொடர்பு இருக்கின்றதே எனக்கு தெரியாது, அவர் தேசிய மக்கள் சக்தி உறுப்பினரான்றது கூட எனக்கு தெரியாது, சும்மா அந்த நாட்டிலமையில வச்சுக்கொண்டு பொதுவாக தான் நான் சொன்னானே தவிர, செய்தி சொல்லுது மஹிந்த ராஜபக்சவினுடைய பாதுகாப்பு நீக்கப்பட்டன்னு சொல்லி உடனே கதிரையில இருந்து எழும்பி எடுக்கிறார் ஓட்டம், கையில் ஒரு இதையும் பிடிச்சு கொண்டு அதில் எழுதி கிடக்கிறது உண்ணாவிரதம் என்று சொல்லி. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை நேரில் சென்று சந்தித்திருக்கின்றார் ஞானசார தேரர். எனவே அவர்களுடைய சந்திப்பு மற்றும் அதுக்கு பிறகு ஞானசார தேரர் என்ன தகவலை வெளியிட்டார், இது சம்பந்தமாக விரிவாக இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். இன்று இலங்கையை பரபரப்பாக்கிய மற்றொரு மிக முக்கியமான சம்பவம் அமைச்சரவை மாற்றங்கள். அதிலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னா அமைச்சர் பிமல் ரட்நாயக்கா அவர்களுடைய பதவியில வந்து மாற்றம் செய்யப்பட்டது மிகவும் ஒரு பரபரப்பாக பேசப்படுது. எனவே அது குறித்தும் பார்க்க இருக்கின்றோம். வாயை கொடுத்து மாட்டிக்கொண்ட விமல் வீரவன்ச நேற்று வந்து போலீஸ்ல போயிட்டு வாக்குமூலம் கொடுத்தவர். அவர் வாக்குமூலம் கொடுத்த விஷயங்களை வந்து போலீஸ் வெளியில விட்டுட்டுது. அதுக்கு பிறகு அவருக்கு பெரிய ஒரு அவமானமா போயிட்டுது. எனவே அதுக்கு பிறகு என்ன நடந்தது என்று சொல்லி இந்த காணொலியில விரிவாக பார்க்கலாம். இந்த செய்திகள் உட்பட மேலும் ஒரு சில செய்திகளும் தகவல்களும் இன்றைய காணொலியில் காத்திருக்கின்றன. அத்துடன் கேலிச்சித்திர பகுதியில் ஒரு முக்கியமான கேலிச்சித்திரம், இதுவும் பிக்குவுடன் சம்பந்தப்பட்ட ஒரு கேலிச்சித்திரம் தான். எனவே எல்லாவற்றையும் தொகுத்து இந்த காணொலியில் பார்க்கலாம். தமிழடியான் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அக்டோபர் மாதம் 10ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு மாலை நேர செய்திகளுக்கு உங்களை வரவேற்கின்றேன். பொதுபல சேன என்ற கட்சியினுடைய தலைவரும் தேரருமாகிய ஞானசார தேரர். அது மட்டுமில்லை, அவருக்கு அடையாளம் இன்னும் நிறைய அடையாளங்கள் இருக்குது. பிரபல ரவுடி தேரர் என்று சொல்லலாம். ஏன்னு சொன்னால் கடந்த காலங்களில் அவருடைய நடவடிக்கைகள் எல்லாமே வந்து அப்படித்தான் இருந்தது. எனவே இந்த பெயர்கள் எல்லாமே அவருக்கு 100க்கு 100% பொருந்தும். அப்படிப்பட்ட ஞானசார தேரர் இன்றைக்கு தன்னுடைய கட்சியைச் சேர்ந்த இன்னும் ஒரு சில தேரர்களை கூட்டிக் கொண்டு தங்காலைக்கு போய் கால்டன் இல்லத்துல போயிட்டு முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை சந்திச்சு கதைச்சிட்டு வந்திருக்கிறார். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா மஹிந்த ராஜபக்சவை சந்திக்கிறதுக்கு ஒவ்வொரு கிழமையும் போனபடி யாரோ ஒரு ஆள் தொடர்ந்து போய்க்கொண்டு தான் இருக்குது. மாறி மாறி போனபடி போட்டோக்கள் எல்லாம் எடுத்து சமூக வலைத்தளங்களில் போட்டு ஒரு பரபரப்பாக போய்கொண்டு இருக்குது. அந்த அடிப்படையில் வந்து இன்றைக்கு ஞானசார தேரர் போயிருக்கிறார். போயிட்டு வெளியில வந்து ஊடகங்கள் மத்தியில கதைக்கைகளை சொல்லியிருக்கார், மஹிந்த ராஜபக்ச ஒரு அற்புதமான தலைவர், ஒரு மிகச்சிறந்த தலைவர், அவரால் தான் நாட்டில் வந்து யுத்தம் முடிவுக்கு வந்தது, 30 வருட போராட்டத்தை வந்து முடிவுக்கு கொண்டு வந்தவர், அவர் மட்டும் இல்லை என்று சொன்னால் யுத்தம் முடிவுக்கு வந்திருக்காது, அப்படி இப்படி என்று சொல்லி பாராட்டியிருக்கார். எனவே மஹிந்த ராஜபக்ச காலத்திலையும் ஏனைய ஜனாதிபதிகளினுடைய காலத்திலையும் ஞானசார தேரர் எப்படி நடந்து கொண்டவர், எப்படி சட்டத்துக்கு முரணாக நடந்து கொண்டவர், எத்தனை நீதிமன்றங்களுக்கு போயிட்டு குழப்பங்கள் விளைவித்தவர் என்று சொல்லி எங்கள் எல்லாருக்குமே தெரியும். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா இருக்கிற இடம் தெரியாம அடங்கி போயிருக்காரு, எங்கேயுமே தெரியாது. இன்றைய தான் கனகாலத்துக்கு பிறகு செய்தியில வந்திருக்குது. அவற்றை பேரை நாங்கள் இன்றைய தான் கனகாலத்துக்கு பிறகு உச்சரிக்கிறோம். அப்படி இல்லை என்று சொன்னா இதுவே கடந்த காலமா இருந்தா ஒவ்வொரு நாளும் செய்திகளில் பேர் வரும், ஞானசார தேரர் இன்றைக்கு அங்க கைது செய்யப்பட்டார், இங்க வந்து குழப்பம் விளைவித்தார் என்று சொல்லி ஒன்றானே. எனவே இப்ப வந்து சத்தம் போடாம அடங்கி இருக்கிறார். இன்றைய போயிட்டு மஹிந்த ராஜபக்சவை பார்த்துட்டு அவரை பாராட்டி இருக்கிறார் ஞானசார தேரர். இன்றைக்கு வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை என்று சொன்னாலே இலங்கையில வந்து பரபரப்பான சம்பவங்களுக்கு வந்து குறைவே இல்லை. ஆனா இன்றைக்கு நடந்த சம்பவம் வந்து அரசாங்கத்துக்குள்ளேயே நடந்திருக்குது. அதுதான் ஆச்சரியமான விஷயம். வழக்கமாக அரசாங்கம் எடுக்கிற நடவடிக்கைகளால கடந்த கால அரசியல்வாதிகளோ அல்லது எதிர்க்கட்சிகள் இருப்பவர்களோ வந்து சம்பவத்துக்கு உட்படுவார்கள். இன்றைய பார்த்தீங்கன்னு சொன்னா சம்பவமே அரசாங்கத்துக்குள்ள நடந்திருக்குது. அதுதான் இந்த அமைச்சரவை மாற்றம். இன்றைக்கு வந்து 3 அமைச்சரவையில வந்து மாற்றங்கள் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் புதிதாக 10 பிரதி அமைச்சர்கள் நியமிக்கப்பட்டிருக்கின்றார்கள். என்னதான் இருந்த போதிலும் கூட எல்லாருடைய கவனமும் இருந்தது ஒரு இடத்துல மட்டும்தான். இப்ப 3 அமைச்சர்கள் அதை விடுங்கோ, 10 பிரதி அமைச்சர்கள் அதையும் விடுங்கோ, எல்லாருடைய கவனமும் வந்து அமைச்சர் பிமல் ரட்நாயக்கா அவர்கள் மேலதான் இருந்தது. ஏன் சொல்லுங்க பாப்போம், அவருடைய அந்த அமைச்சு பதவியில வந்து மிக முக்கியமான ஒரு மாற்றம் ஒன்று செய்யப்பட்டிருக்கிறது. அவருடைய பழைய பதவி என்னன்னு சொன்னா போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் விமான போக்குவரத்து அமைச்சராக இருந்தவர். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா அந்த துறைமுகங்களையும் விமான போக்குவரத்தையும் எடுத்துட்டு அதை வந்து வேறொரு அமைச்சருக்கு கொடுத்துட்டு அவருக்கு வந்து போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள் மற்றும் நகர அபிவிருத்தி என்று சொல்லி அவருடைய பதவியில வந்து மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. இது வந்து சாதாரணமாக நடந்த ஒரு மாற்றம் தான். ஆனா இது ஏன் சர்ச்சைக்குள்ளாகி பரபரப்பாக பேசப்பட்டேன்னு சொன்னா அந்த 323 கண்டெய்னர் பிரச்சனை. எனவே இவரை வந்து துறைமுகங்கள்ல இருந்து தூக்கினதுக்கு காரணம் அந்த 323 கொள்கலன் பிரச்சனை தான் என்று சொல்லி இப்ப பரபரப்பாக எல்லா ஊடகங்களையும் செய்தி அடிபட்டு எதிர்கட்சியைச் சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர், தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் வந்து அதை பாராளுமன்றத்தில் சுட்டிக்காட்டி பேசி அதை பெரிய பரபரப்பாயிட்டது. ஆனால் அரசாங்கம் வந்து உடனடியாக மறுத்திருக்கிறது, அதெல்லாம் காரணம் இல்லை, அது வந்து வழக்கமாக நடக்கிற மாற்றம் தான். அது மட்டும் இல்லாமல் இந்த நகர அபிவிருத்தியில வந்து நிறைய வேலை திட்டங்கள் செய்ய வேண்டியிருக்குது, நிறைய வீடுகள் கட்ட வேண்டியிருக்குது, இந்த மாதிரி நிறைய வேலைகள் இருக்குது. அதுக்கு பொருத்தமானவர் வந்து பிமல் ரட்நாயக்கா தான். அதனால தான் அவருக்கு அந்த அமைச்சு பதவி கொடுக்கப்பட்டேன்னு சொல்லி அரசாங்கம் சார்பாக ஒரு விளக்கம் ஒன்று சொல்லப்பட்டிருக்கிறது. இருந்த போதிலும் கூட இன்றைக்கு காலமையிலிருந்து மிகுந்த பரபரப்பாக இருந்தது இந்த அமைச்சரவை மாற்றம். வாயை வச்சு கொண்டு சும்மா இருக்க மாட்டாமல் பிரச்சனையில் மாட்டியிருக்கின்றார் விமல் வீரவன்ச. அது என்னன்னு சொன்னா உங்களுக்கு தெரியும், போன கிழமை வந்து அவர் ஒரு அறிக்கை ஒன்று விட்டவர். அது என்னன்னு சொன்னா அந்த பெலியத்த சனா என்று சொல்லி ஒரு பாதாள உலக குழு உறுப்பினர் வந்து கைது செய்யப்பட்டவர் தானே. அப்ப அது சம்பந்தமாக விமல் வீரவன்ச ஒரு கருத்து சொன்னவர் என்னன்னு சொன்னா, அந்த பெலியத்த சனாவுக்கும் தேசிய மக்கள் சக்தி கட்சி உறுப்பினர்களுக்கும் வந்து நெருக்கமான தொடர்பு இருக்குது. அதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னா ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அந்த பெலியத்த சனா வீட்டில் போயிட்டு சாப்பிட்டவர், அங்க போய் கை நினைச்சவர் என்று சொல்லி அறிக்கை ஒன்று விட்டவர். அப்ப அது சம்பந்தமாக உடனடியாக குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு வந்து முறைப்பாடு செய்யப்பட்டது. சும்மா வாயில வரதெல்லாம் கதைக்கல, அது என்ன, அதுக்கு ஆதாரம் காட்டணும் என்று சொல்லி குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு வந்து முறைப்பாடு செய்து நேற்று வந்து விசாரணைக்கு போனவர். போயிட்டு சத்தம் போடாம வந்துட்டார். அப்ப எங்களுக்கு தெரியாது என்ன நடந்ததுன்னு சொல்லி, விசாரணையில் என்ன கேட்கப்பட்டது என்ன பதில் சொன்னு தெரியாது.
இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா போலீஸ் வந்து அந்த விசாரணைகள்ல இருந்து சில முக்கியமான விஷயங்களை வெளியில விட்டுட்டோம். அதாவது வந்து என்னென்ன கேள்விகள் கேட்கப்பட்டது, அதுக்கு இவர் என்ன பதில் சொன்னவர் என்று சொல்லி அந்த கேள்வி பதில் மாதிரி இருக்குன்னு தானே, அதை வந்து வெளியில ரிலீஸ் பண்ணி விட்டுட்டோம் போலீஸ். அதுக்கு பிறகு விமல் வீரவன்ச பதறி துடிச்சு கொண்டு அதுக்கு மறுப்பு சொல்லியிருக்காரு, இல்லை இல்லை அது வந்து போலீஸ் வந்து கதையை திரிச்சிட்டுது, பொய் சொல்லிட்டுதுன்னு சொல்லி. அதுக்கு முதல் விமல் வீரவன்ச நேற்று விசாரணையில என்ன சொன்னவர் என்று சொன்னா, அவருக்கு அந்த பெலியத்த சனாவை ஆருண்டே தெரியாது, முன்ன பின்னால் கண்டதே கிடையாது, சும்மா கற்பனையில சொல்லியிருக்கார். அப்ப முதலாவது என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னா, எனக்கு அவரை தெரியாது, உண்மையாக அவருக்கும் தேசிய மக்கள் சக்திக்கும் தொடர்பு இருக்கின்றதே எனக்கு தெரியாது, அவர் தேசிய மக்கள் சக்தி உறுப்பினரான்றது கூட எனக்கு தெரியாது, சும்மா அந்த நாட்டிலமையில வச்சுக்கொண்டு பொதுவாக தான் நான் சொன்னானே தவிர என்னட்ட எந்த விதமான ஆதாரமும் இல்லை, எனக்கு அந்த நபரையே தெரியான்னு சொல்லி பொலிசுக்கு போயிட்டு வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார் விமல் வீரவன்ச. இது முதலாவது. ரெண்டாவது அவர் கதை சொன்னவர், இப்ப நடக்கிற போதைப்பொருள் கடத்தல்கள், போதைப்பொருள் விற்பனை எல்லாமே வந்து அரசாங்கத்தினுடைய என்பிபி அரசாங்கத்தினுடைய துணையோட தான் நடக்குது என்று சொல்லி சொன்னவர். அப்ப அதுக்கு என்ன விளக்கம் என்று போலீஸ் கேட்க, ஆதாரம் வச்சுக்கிறீங்களான்னு கேட்டதுக்கு, அதுவும் சும்மா பொதுவாக தான் சொன்னான், பெரும்பாலும் அரசாங்கம் ஹெல்ப் பண்றதுக்கான வாய்ப்பு இருந்திருக்கும், அதனால தான் அப்படி சொன்னானே தவிர என்னட்ட எந்த விதமான ஆதாரம் இல்லைன்னு சொல்லி போலீஸுக்கு சொல்லியிருக்கார், சும்மா பொதுவாக சொன்னான் என்று சொல்லியிருக்கார். அடுத்தது இன்னும் ஒரு கதை என்று சொல்லியிருந்தவர், இந்த பெலியத்த சனாவை வந்து கைது செய்திருக்க வேண்டியது எப்பயோ கைது செய்திருக்கணும், ஆனா கைது செய்யறதுக்கு தாமதமாயிட்டுது. அப்படி தாமதமானதுக்கு காரணமே என்பிபி அரசாங்கத்துக்கும் இந்த பெலியத்த சனாவுக்கும் இருக்கக்கூடிய தொடர்பு தான். எனவே தெரிஞ்சாக்களண்டி போட்டு பேசாம விட்டு இருக்கணும் போல இருக்குன்னு சொல்லி ஒரு கதையொன்று சொன்னவர். அப்ப போலீஸ் கேட்டிருக்குது, அப்படியோ அதுக்கு என்ன ஆதாரம் என்று கேட்டிருக்குது. அதுக்கும் சொல்லியிருக்கார், அதுக்கும் என்னட்ட ஆதாரம் இல்லை, அதுவும் சும்மா பொதுவா சொன்னான், பார்த்தா அப்படித்தான் இருந்ததா தான் சொன்னான்னு சொல்லி ஏதோ கனவு கண்டு ஒழும்பி வந்து காய்ச்ச மாதிரி போலீஸுக்கு சொல்லியிருக்கார். கேட்ட கேள்வி எதுக்குமே வந்து ஒழுங்கான பதில் சொல்லல, எல்லாமே வந்து பொதுவா சொன்னான் பொதுவா சொன்னான் சொல்லி சொன்ன உடனே போலீஸ் என்ன செய்து விட்டுது, பிடிச்சாத பிடிச்சி ரிலீஸ் பண்ணி விட்டுது. பட் கேள்விகள் பதில் எல்லாத்தையும் பிடிச்சி வெளியில ரிலீஸ் பண்ண உடனே அவருக்கு வந்து அவமானமா போயிட்டுது. ஏன் சொல்லுங்க பாப்போம், ஒரு குற்றச்சாட்டை வச்சா அதுக்குரிய ஆதாரத்தை காட்டணும், என்ன சும்மா சொல்லலாமா வாயில வாரதை? பாருங்கோ, விமல் வீரவன்ச வந்து ஒரு முக்கியமான அரசியல் புள்ளி என எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு ஆள். அவரே வந்து எந்த விதமான ஆதாரம் இல்லாமல் சும்மா சொன்னான், பொதுவா சொன்னான் என்று சொல்லி இப்ப சொல்லி மாட்டுப்பட்டு போயிருக்கிறார். எனவே இவர் மேல நடத்தப்பட்ட இந்த விசாரணை வந்து நல்லதொரு உதாரணம், நல்லதொரு பாடம் எல்லாருக்கும். பொதுவா வந்து வாயை வச்சுட்டு பேசாம இருந்துட்டா ஒரு பிரச்சனையுமே இல்லை, தானே. அடுத்ததாக இன்றைய கேலி சித்திரம் கார்ட்டூன். இது வந்து ரெண்டு பிரிவாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. முதலாவது படத்துல பாத்தீங்கன்னு சொன்னா, ஒரு பிக்கு வந்து ஒரு கதிரையில நல்ல வடிவா சாஞ்சு கொண்டு ரிலாக்ஸா இருக்கிறார், ஒட்டு பிரச்சனையும் இல்லாமல் இருக்கிறார். பக்கத்துல ஒரு ரேடியோல வந்து செய்தி சொல்லுது போல நடக்குது. அதுல வந்து யுத்த மண்டலி கிடக்குது, யுத்தத்தை பற்றி ஏதோ செய்தி சொல்லுது, பிறகு வறுமையை பற்றி செய்தி சொல்லுது. இந்த மாதிரி நாட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாத்தையும் பற்றி செய்தியில சொல்லுது. அது எல்லாத்தையும் கேட்டு போட்டு சத்தம் போடாம பேசாம இருக்கிறார். இது முதலாவது படம். அடுத்த படத்துல பாத்தீங்கன்னு சொன்னா செய்தி சொல்லுது, மஹிந்த ராஜபக்சவினுடைய பாதுகாப்பு நீக்கப்பட்டன்னு சொல்லி. உடனே கதிரையில இருந்து எழும்பி எடுக்கிறார் ஓட்டம், கையில ஒரு இதையும் பிடிச்சு கொண்டு அதில் எழுதி கிடக்கிறது உண்ணாவிரதம் என்று சொல்லி. உடனே மஹிந்த ராஜபக்சவுக்கு ஒரு பிரச்சனைன்றோன்னா தலை தெறிக்க ஓடுறாரு உண்ணாவிரதம் இருக்கிறதுக்கு. இப்படித்தான் நாட்டில் ஒரு கொஞ்சம் பிக்கு மாற்ற வேலையா இருக்குது. மஹிந்த ராஜபக்சவுக்காகவே அவர்கள் வாழ்கிறார்கள் என்று சொல்லலாம். எனவே இந்த ஒரு கேலி சித்திரம் மற்றும் இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் சந்திப்போம் உறவுகளே. நன்றி, வணக்கம்.